ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi samayal vlog channel. இது பார்த்திங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு மத்தியானம் லஞ்ச் எங்கள் வீட்டில் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்கள் கூட விலாகை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு வந்து பார்த்தோன்னா மஷ்ரூம் குழம்பும் மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரையும் தான் செய்ய போகிறேன். மஷ்ரூம் குழம்புக்கு நான் வந்து இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் தான் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து தக்காளி வந்து நாட்டு தக்காளி கிடைக்கல, அதனால் பெங்களூர் தக்காளி தான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் நாட்டு தக்காளி போட்டு குழம்பு செய்யும்போது குழம்பு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி ரெடியாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க குழம்பு தாளித்து விட்டுறலாம். சாதம் வந்து ஒரு அடுப்பில் வெந்துட்டுருக்கு. இந்த அடுப்பில் வந்து குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் சூடானதும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு, இந்த எண்ணெய் வந்து சூடானதும் இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 துண்டு பட்டை, கொஞ்சமாக கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, 2 பிரியாணி இலை, 2 மராட்டி மொக்கு, கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சீரகம் சேர்த்து சீரகம் பொரிஞ்சதும் நான் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இந்த வெங்காயம் வதங்குற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து குழம்புக்கு தேவையான மஷ்ரூம் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நான் 2 பேக்கெட் வந்து மஷ்ரூம் வந்து வாங்கி வச்சுருக்கேன். மஷ்ரூம் எல்லாம் கழுவி க்ளீன் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு அரை பாக்கெட் அளவுக்கு மட்டும்தான் நான் மஷ்ரூம் வந்து குழம்புல வந்து சேர்த்துக்க போகிறேன். மிச்ச மஷ்ரூமை வந்து நான் வந்து மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை வந்து செஞ்சுக்க போகிறேன். ஏன்னா குழம்புல போட்டால் அவ்வளோவா யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால. இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து நான் வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், வெங்காயத்தையும் தக்காளியும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்காக இது கூடவே வந்து நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக. கூடவே இன்னும் கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் தக்காளி இன்னும் நல்லா வதங்கி வரணும். இது வந்து நல்லா வதங்கி விட்டுட்டு மூடி வச்சு மூடி வச்சு வதக்குனா கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிரும். இது வதங்குற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் காளானையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் தான் நான் வந்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். அப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமையும் இதில் வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். மஷ்ரூம் வந்து நல்லா தண்ணி விட்டு வதங்கி வரும். அது அளவுக்கு வந்து வதங்கட்டும். லைட்டாக மூடி போட்டு வந்து நம்ம மூடி வச்சு மூடி வச்சு இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்குற கேப்பில் வந்து குழம்புக்கு தேவையான தேங்காய் வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் வந்து தேங்காய் வந்து துருவிலாம் போட மாட்டேன், இந்த மாதிரி கட் பண்ணி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து இந்த கிண்ணத்தில் வந்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம் நம்ம எந்த அளவுக்கு போட்டிருந்தோம் இப்போ நல்லா தண்ணி விட்டு வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு வந்து புதினா கொத்தமல்லி ரெண்டுமே ஒவ்வொரு கைப்பிடி அளவுக்கு நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். புதினா கொத்தமல்லி நம்ம விருப்பம்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். நான் புதினா கொத்தமல்லி போடும்போது அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இந்த பக்கம் குழம்புக்கு தேவையான அளவு தேங்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த பக்கம் சாதமும் வெந்துருச்சு.
குழம்புக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், வீட்டிலே அரைச்சி வச்ச குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக மட்டன் மசாலா, இது வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக தான். அப்போ தான் நம்மளுக்கு வந்து மட்டன் குழம்பு வந்து டேஸ்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால மட்டன் பொடி போட்டாலும் போடலாம், இல்லைன்னா விட்டுறலாம். சேர்த்துட்டு நம்ம தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றணும், அதனால நான் வந்து கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த அளவுக்கு இருக்கட்டும். இது வந்து கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் தேங்காய் சேர்த்து கொஞ்சமாக சோம்பு சேர்த்துட்டு ஒரு 10 பல்லு 10-15 முந்திரி சேர்த்துட்டு கொஞ்சமாக கசகசா சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி இந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா நைஸ் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும் தேங்காயை. இப்போ இந்த மசாலா வந்து நல்லா கொதித்து பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம இந்த தேங்காய் பேஸ்ட் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் நம்ம செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம் குக்கரை. நான் எனக்கு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துட்டு உப்பு காரம் வந்து செக் பண்ணியிருக்கேன். செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் 4 விசில் விட்டாலே போதும். ஏன்னா நம்ம நல்லா வதக்கிட்டோம் காளானை, அதனால நல்லா ஒரு 3-4 விசில் விட்டுடலாம். இப்போ இந்த மிச்சம் இருக்க காளான் வந்து காளான் பெப்பர் ஃப்ரை செய்ய போகிறேன். அதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நான் ரசமும் வந்து வச்சுட்டேன். இந்த பக்கம் காளான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ரசம் வச்சுட்டு காளானையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ பெப்பர் ஃப்ரை செய்கிறதுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், காளான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டவ்வில் வந்து வெறும் வாணலியில் மிளகும் சீரகமும் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். நம்ம காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மிளகு வந்து போட்டுக்கலாம். மிளகு சீரகம் வறுத்து தனியாக வச்சாச்சு. இப்போ இதே வாணலிலே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கூடவே பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடாகின அப்புறம் கொஞ்சமாக சீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். வெங்காயம் கொஞ்சம் சேர்க்கும்போது அது ஒரு டேஸ்ட்டாக நல்லாவே இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நான் வந்து கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். கல் உப்பு முதலே போடும்போது நல்லா வதங்கி வந்துடும், கல் உப்பு நல்லா கரைஞ்சி போயிடும் நம்மளுக்கு. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளானை வந்து சேர்த்துக்கலாம். குழம்புக்கு வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி போடுவேன். இது பெப்பர் ஃப்ரை செய்கிறதுக்கு வந்து நான் கொஞ்சம் சன்னமாக மெல்லிசாக வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விடலாம். ஏன்னா இந்த காளான் வந்து நல்லா தண்ணி விட்டு வதங்கி வரும். சிம்மில் வச்சு நம்ம நல்லா வதக்கி விடலாம். அதுக்கு நடுவில் நம்ம ட்ரையான மிக்சி ஜாரில் இந்த மிளகையும் இதையும் மிளகையும் சீரகத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த மஷ்ரூம் கூட வந்து இப்போ நான் வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தூள், அப்புறம் கரம் மசாலா, மிளகாய் தூள், மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம மிளகு, மிளகாய், பச்சை மிளகாவெல்லாம் சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக கலருக்காக மட்டும்தான் நான் வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மஷ்ரூம்குள்ளே போடுறதுக்காக கொஞ்சமாக புதினா கொத்தமல்லியும் நான் வந்து இங்கே கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இது கூட வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு சுருள சுருள வதங்கினதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக வந்து இந்த கொத்தமல்லி, புதினா, நம்ம அரைச்சி வச்ச மிளகு சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சுருள சுருள வதக்கி எடுத்தோம்னா நம்மளுக்கு இந்த காளான் பெப்பர் ஃப்ரை வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க, நல்லா சுருள சுருள வதக்கி எடுத்தாச்சு. நான் இன்றைக்கி செஞ்சுருக்க காளான் குழம்பும் காளான் பெப்பர் ஃப்ரையும் எப்படி இருக்குன்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம mahisamayalvlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.